அோட்ரென் நம்ம நகரசம் வித ஆல்லாதி போதும் அம்மையை விவாத காலம் முழுவதும் சந்திக்க வீடு வச்சு கொடுக்க தீர்மானம் ஆனம் எல்டிஎஃபிலே முழுவதும் செய்யும் ஒன்றா அவர் கவர்மெண்டி அனுமதியோடு கூடித்தான் நமக்கு அது எத்தையும் அவரை பிராவர் ஆக்குவான் வண்டிட்டுள்ள சத்திர நடவடிக்கை கூட கைகொள்ளுவான் ஈ நகரசைக்கு ஆகும் என்று மாற்றம் கொண்டு அதுபோல் தான் சன்னதும் ஏதாறு நம்பத்தெட்டு மணிக்கூரோ கட்சி நல்லா நடந்த கொண்டு எல்லாத்தையும் ஒன்னடங்கிற்கு கொண்டு

ஜீவனில் காணவர்க்கும் அதிக காரியங்கள் சூழ்நிலை தான் உறவிடத்தி பிரயா போவான் எந்த ஜோயி எல்லாம் ஒரு மனுஷீவன் ஆமிக்கி பிழங்கு வைக்க சாஹிம் சாய் என் ஆரம்பகரமாக

ஜோரிக்கா ஜோதிதம் மலிம் கெட்டி அது நம்ம எல்லா அடித்தெடுத்தப்பட்டு ఉద్దేశి నగరసే విధంగా మాలిరణ పద్ధతి వినూ యాన్ని కాకు నేను నేను ఏరంభాను నిన్న మాలిసరణ పద్ధతి శం ఈ నగరసభ అధికార నగరసభ నెల పార్య పది ఆ పది పార్యత్వ్ ु मिल जीवन मा भा मान वा हैले आ ना यह आ न श कर करने फ आमरिने इ मा य ृ भ माम में भ में मिल चा को डने माद और अह वि में धा चा अ भालने कि चात मािय ఎలా దా వ్యక్తాయో ఆ చాక్తి మాగం అయితే విశ్వసించే కార్యం పిచ్చిన